திருச்சிற்றம்பலம். அழையாமே அருள் செய்கின்ற பெருமான் திருவோத்தூர் சிவபெருமான். வேதபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற பெருமான் உறையுமிடம் திருவோத்தூர். ஆம், திருஞான சம்பந்தர் ஆண் பனைகளை பெண் பனைகளாக மாற்றி அற்புதம் நிகழ்த்திய திருத்தலம். அவர் வழிபட்ட இருநூத்தி அறுபதாவது திருத்தலம். இங்கே பழந்தக்கராகத்திலே பூத்தேர்ந்தாயன என்ற பதிகம் பாடி ஆண் பனைகளை பெண் பனைகளாக மாற்றி அற்புதம் நிகழ்த்துகின்றார் ஞானசம்பந்த பெருந்தகையார். இங்கே சுவாமி பெயர் வேதபுரீஸ்வரர், அம்மை இளமுலை அம்பிகை. தீர்த்தம் மானச தீர்த்தம், கல்யாண கோடி தீர்த்தம், திருக்குளம் ஆகியன. தலவிருச்சம் பனைமரம். அற்புதமான இந்த திருத்தலத்திலே சமணர்களோடு வாது செய்யும் முகமாக காயாமல் இருந்த பனைமரத்தை காய்க்க வைத்த பெருந்தகையார் ஞானசம்பந்தர். அந்த அற்புதத்தை நிகழ்த்தியது நம்முடைய தீந்தமிழ் தேவார திருப்பதிகமாகும். திருச்சிற்றம்பலம். பூர்த்தேந்தாயன கொண்டு நில் பொன்னடி, பூத்தேந்தாயன கொண்டு நில் பொன்னடி, ஏத்தாதார் இல்லை எண்ணுகால். ஓத்தூர் மேய ஒளிமழுவாளங்கை கூதிரும குணங்களே, கூதிரும குணங்களே. ஏ குழையார் காதீர் கொடுமழுவாட்படை உழையால் வீர்திரு ஓத்தூர். பிழையா வண்ணங்கள் பாடி நின்றாடுவார் அழையாமே அருள் நல்குமே, அழையாமே அருள் நல்குமே. ஏ குறும்பையான் பண்ணை இன்குலை ஓத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும்புகலியுள் ஞான சம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே. பெரும்புகலியுள் ஞான சம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே, வினை வீடே. ஏ. திருச்சிற்றம்பலம்.